பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போ saravanan gomathi இவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. பாண்டியனும் கடைக்கு போயிட்டாங்க. ராஜும் kathirும் இப்போ தான் சென்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசி மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. அதுவும் வீட்டை திறந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வீட்டுக்குள்ளே பூந்துடுறாப்புல. பார்த்த உடனே நம்ம அரசி பயந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அரசியோட அலறல் சத்தத்தை கேட்டுட்டு அரசியோட பாட்டி, அதாவது ராஜியோட அப்பத்தா வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னு வந்து பார்க்குறப்ப பின்னாடியே வந்து குமாரவேலும் வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் எப்படியோ அங்கேருந்து தப்பிச்சு அரசி வெளியில் ஓடியாந்த உடனே விஷயத்தை சொன்ன உடனே குமார் தான் உள்ளார போய் பார்க்குறப்ப ஸோ அங்கே வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் தான் உட்காந்துருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் குமார் அவரை இழுத்துக்கிட்டு வந்து வெளியில் தள்ளி கொண்டு போய் தனியாக எங்கேயோ விட்டுட்டு வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் தான் அரசி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குமார் இருந்துக்கிட்டு இப்படி தான் வீட்டை திறந்து போட்டு உக்காந்துருப்பியா, ஒழுங்காக க கதவை சாத்திக்கிட்டு பாரு, அப்படியே யாராச்சும் கதவை தட்டினா முதல்ல ஜன்னல் வழியாக யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கதவை திறக்கணும் அப்படின்னு அட்வைஸ் மழை பொழிஞ்சிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ கோர்ட்டை காமிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு வெளியில் நம்ம saravanan நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ அங்கே thangamayil வந்து மாமா மாமா அப்படின்னு கெஞ்சுது, கூத்தாடுது. அங்கே வர்ற நம்ம gomathi அதுக்கப்புறம் senthil இவங்கெல்லாம் சேர்ந்து ஏமா இப்படி ஒரு ட்ராமாவை போடுற, நாங்கள் உங்களை கொடுமைப்படுத்தணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே இந்த தங்கமயிலோட அம்மா வந்து சப்பக்கட்டு கட்டி பார்க்குது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த thangamayil எவ்வளோ கெஞ்சியும் நம்ம saravanan உம் சரி கோமதியும் சரி கொஞ்சம் கூட வளைஞ்சே கொடுக்கல. தயவு செஞ்சு எங்களை விட்டுருமா அப்படின்னு கடைசியாக gomathi தங்கமயிலுக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டுட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம kathirும் ராஜியும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து இப்போ மறுபடியும் ஊருக்கே வராங்க. ட்ரைனிங்லாம் முடிஞ்சு வெளியில் தூரமாக எனக்கு போஸ்டிங் போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு raaji இப்போவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நடக்குமா அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி தான் கா பார்க்கணும். கடைசியில் pandiyan கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராப்புல. வீட்டில் யாருமே இல்லை, gomathi மட்டும் தான் இருக்கிறாங்க. ஸோ gomathi சாப்பாடெலாம் போட்டு கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டுலாம் இருக்கிறாப்புல. ஆனால் gomathi கிட்ட மட்டும் பேசவே மாட்டேங்கிறாப்புல நம்ம pandiyan. கடைசியாக வலுக்கட்டாயமாக gomathi பேசி பார்க்குது. ஆனால் டக்குன்னு அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே கையை கழுவிட்டு ஏந்திரிச்சு போயிடுறாப்புல. இன்னைய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.